உமர் ரலியல்லாஹு அன்ஹு முஸ்லிமாகும் வரை நாங்கள் காபாவுக்கு அருகில் தொழ முடியாதவர்களாகவே இருந்தோம் என்று abdullah இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். ஆதாரம் முக்தசிரு சீரா. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமை தழுவிய போதுதான் இஸ்லாம் வெளி உலகுக்கு தெரிய வந்தது. பகிரங்கமாக இஸ்லாமை அழைப்பு விடப்பட்டது. கஅபாவை சுற்றி கூட்டமாக நாங்கள் அமர்ந்தோம். மேலும் எங்களுக்கு கஅபாவை தவாப் செய்ய முடிந்தது. எங்களிடம் கடுமையாக நடந்து கொள்பவர்களிடம் அவர்களின் செய்யும் கொடுமைகளில் சிலவற்றுக்காவது நாங்கள் பதிலடி கொடுத்தோம் என்று சுஹைப் இப்னு சினான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். ஆதாரம் தாரிக் உமர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு முஸ்லிமானதற்கு பிறகே நாங்கள் பலமிக்கதாக ஆனோம் என்று abdullah இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. நபி அவர்களுக்கு முன் உத்பா, ஹம்சா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இரு வீரர்களும் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு இணை வைப்பவர்கள் முஸ்லிம்களை வேதனை செய்வதிலிருந்து சற்று பின்வாங்கினார்கள். நபி அவர்களுடனும் முஸ்லிம்களுடனும் ஒன்றான தங்களது நடவடிக்கைகளை மாற்றத் தொடங்கினார்கள். அவர்களுடன் பேச்சுவார்த்தையை விரும்பி முஸ்லிம்களுக்கு ஆசாபாசங்களையும் ஆசைகளையும் காட்டினார்கள். அல்லாஹின் மார்க்கத்திற்கும் அழைப்பு பணிக்கும் முன்னால் உலகம் அனைத்தையும் கொட்டி கொடுத்தாலும் அது முஃமின்களுக்கு, ஈமான் கொண்டவர்களுக்கு கொசுவின் இறக்கை அளவுக்கு கூட சமமாகாது என்பது இந்த அறிவீனர்களுக்கு எங்கே தெரிய போகிறது? ஆகவே இவர்கள் தங்கள் முயற்சியில் படுதோல்வி கண்டார்கள். ஹம்சாவும் இஸ்லாமை தழுவி நாளுக்கு நாள் முஸ்லிம்களின் எண்ணிக்கை அதிகமாகிய சமயத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை இப்பொழுது நான் பார்ப்போம். ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியில் தனியாக அமர்ந்திருந்தார்கள். உத்பா இப்னு ரபிஆ குறைஷிகளிடம், குறைஷிகளே, நான் முஹம்மதிடம் சென்று பேச்சுவார்த்தை நடத்தி சிலவற்றை அவருக்கு கூறுகிறேன். அவற்றை அவர் ஏற்றுக்கொண்டால் நாம் அவருக்கு அவற்றை கொடுத்து விடுவோம். அவர் நம்மை விட்டு விலகிக் கொள்ளலாம் என்று கூறினான். அப்போது குறைஷிகள், அப்படியே ஆகட்டும் அபுல் வலீதே, நீ சென்று அவர்களிடம் பேசி வா என்றார்கள். உத்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று, எனது சகோதரின் மகனே, நீ எங்களின் குடும்பத்தாலும் வம்சத்தாலும் கண்ணியமிக்கவர். ஆனால் நீ உனது சமுதாயத்தவரின் ஆபத்தான ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கின்றாய். அதன் மூலம் உமது சமுதாயத்தரின் ஒற்றுமையை குலைத்து விட்டாய். அறிஞர்களை முட்டாளாக்கி விட்டாய். அவர்களின் சிலைகளையும் மார்க்கத்தையும் குறை கூறிவிட்டாய். முன் சென்ற உனது முன்னாரை காஃபிர் நிராகரித்தவர் என்று கூறிவிட்டாய். நான் உனக்கு முன்பு சில விஷயங்களை எடுத்து வைக்கின்றேன். அவற்றை நன்கு யோசித்து ஒரு முடிவை சொல். அதில் ஏதாவது உனக்கு விருப்பமானதாக இருக்கலாம் என நயமாக பேசினான். இதனை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபுல் வலீதே, சொல், நான் கேட்கின்றேன் என்றார்கள். அவன், எனது சகோதரின் மகனே, நீ கொண்டு வந்த மார்க்கத்தின் மூலம் பொருள் சேகரிப்பதை விரும்பி நீ எங்களின் பெரிய செல்வந்தனாக வேண்டுமென்ற ஆசை இருந்தால் நாங்கள் எங்கள் செல்வங்களை சேர்த்து உன்னிடம் கொடுத்து விடுகிறோம். இல்லை, உனக்கு ஆட்சி வேண்டுமென்றால் உன்னை எங்களது அரசனாக ஏற்றுக்கொள்கிறோம். அல்லது உனக்கு ஏதேனும் ஜின்களின் தொல்லை இருந்து அதை உன்னால் தடுக்க முடியவில்லை என்றால் உன்னை நாங்கள் குணப்படுத்துவதற்காக எங்களை செல்வங்கள் அனைத்தையும் செலவு செய்து உனக்கு நாங்கள் வைத்தியம் பார்க்கின்றோம். ஏனென்றால் சில நேரங்களில் ஜின்களின் சேட்டை மிகைத்து வைத்தியம் பார்க்கும் அவசியம் ஏற்படலாம் என்று கூறினான். உத்பா தனது பேச்சை முடித்த பிறகு, அபுல் வலீதே, நீ உனது பேச்சை முடித்து கொண்டாயா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க அவன் ஆம் என்றான். இப்போது நான் சொல்வதை கேள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற, அவ்வாறே செய்கிறேன் என்று அவன் பதிலளித்தான். அவ்பிறகு நபி அவர்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஆரம்பித்து அத்தியாயம் ஃபுஸ்ஸிலத்தை ஓதி காட்டினார்கள். முதுகுக்கு பின் தனது கைகளை ஊன்றி சாய்ந்து உட்கார்ந்து கொண்டு நபி அவர்கள் ஓதுவதை மிக கவனமாக கேட்டான். பிறகு சஜிதாவுடைய ஆயத்தை ஓதி சஜிதா செய்து முடித்தார்கள். பின்னர் அபுல் வலீதே, நீ செவியேற்க வேண்டியதையெல்லாம் செவியேற்று விட்டாய், இனியே இப்பொழுது முடிவு செய்து கொள் என்று மொழிந்தார்கள். அதற்கு பிறகு உத்பா தனது நண்பர்களிடம் திரும்பி வந்தபோது அவர்கள் தங்களுக்குள் அல்லாஹின் மீது சத்தியமாக அபுல் வலீத் முகம் மாறியவனாக வந்திருக்கின்றான் என்று பேசிக்கொண்டார்கள். உத்பா வந்தவுடன், நீ என்ன செய்தியை கொண்டு வந்திருக்கின்றாய் என வினவினார்கள். இதுவரை கேட்டிராத பேச்சு அல்லவா நான் கேட்டேன்? அல்லாஹின் மீது சத்தியமாக அது கவிதையும் அல்ல, சூனியமும் அல்ல, ஜோசியமும் அல்ல. குறைஷிகளே, நான் சொல்வதை கேளுங்கள், அவரை விட்டு ஒதுங்கி விடுங்கள், இவருக்கும் இவரது பணிக்கும் இடையில் குறுக்கிடாதீர்கள். அல்லாஹின் மீது சத்தியமாக இவரிடம் இருந்து நான் கேட்டு வந்த பேச்சுக்கு மகத்தான ஆற்றல் இருக்கிறது. மற்ற அரபியர்கள் அவரை அழித்து விட்டால் அதுவே நமக்கு போதும், நமது நோக்கமும் அதுவே. மாறாக மற்ற அரபுகளை இவர் வெற்றி கொண்டால் அவருக்கு கிடைக்கும் ஆட்சி அது உங்களுடைய ஆட்சியே, அவருக்கு கிடைக்கும் கண்ணியம் உங்களுடைய கண்ணியமே. அவர் மூலமாக கிடைக்கும் அனைத்து பாக்கியங்களுக்கும் நீங்களும் உரிமை பெற்றவர்கள்தான் என்று கூறினான். இதனை கேட்ட அவர்கள், அபுல் வலீதே, அல்லாஹின் மீது சக்தி ஆணையாக அவர் தனது நாவன்மையால் உன்னை வசியப்படுத்தி விட்டார் என்றார்கள். அவனை பற்றி என்னோட கருத்து இதுதான், இனி உங்களுக்கு தோன்றுகிறதோ அப்படி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டான் உத்பா. ஆதாரம் இப்னு ஹிஷாம்.